ஏ ஐசு, பெரியமாட்ட சொன்னியாடி விஷயத்த?
என்ன விஷயம்டி?
மூஞ்சிய பாரு, என்ன விஷயம்னு கேக்குற?
என்ன விஷயம் எனக்கு புரியல.
இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடந்துச்சு, மறந்துட்டியா? ஏண்டி என்னாலே அது யோசிச்சு பார்க்க முடியல, ஏன் அப்படி என்ன எதுக்கு அப்படின்னு. நீ என்னடி நீ மறந்துட்ட அதுக்குள்ள? பூகாரமாவை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னா காலையில சொல்லலையா?
அதா அதை என்ன தடி சொல்றது?
வேற நேற்று இப்படிதான் நாலு முளை பூவை கொடுத்துச்சு, காசு வாங்க மாட்டேன்ருச்சு. இன்னைக்கு அப்படிதான் ஒரு கூட பூவையும் கொடுத்துட்டு லூஸ் மெண்டல் மாதிரி போகுது. அது ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேட்டு வரும். அப்படி கொடுத்துட்டு போகிறதுக்கு அதுக்கு என்ன இருக்கு? ஏன் கொடுக்குது இப்படி? எனக்கு எதுவும் புரியலல்ல, எதுவும் மந்திரம் கிந்திரம் பண்ணுதான்னு. இதுக்கு தான் சொல்கிறேன், பெரியம்மாவை சொல்லு, பெரியம்மாட்ட விஷயத்த. பெரியம்மா வந்து அந்த அம்மாட்ட கேட்கும்ல காலையிலக்கு, மரமண்டத்தனமா இருக்க, நீ சொன்னியா சொல்லலையான்னா இப்போ நான் வீட்டுக்கு போன உடனே உங்கள் வீட்டுக்கு வரேன் தெரியுமா? சொல்லல அப்போ விஷயத்த.
நான் நினச்சேன் இது என்ன பெரிய விஷயமா, இது எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சேன்டி. சொல்லி தான் ஆகணுமா என்ன?
சொல்லுடி, சொன்னா தானடி அதுக்கு ஒரு இது தெரியும்.
ம் சரி சரி ஓகே, எங்கள் அம்மா வந்தது நான் சொல்கிறேன்.
கூப்பிடு பெரியம்மாட்ட, நானே சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன்டி. எனக்கும் ஒரு மாதிரி தண்டி தோணிட்டு இருக்கு. ஒருவேளை சொல்லிடுவோமா அம்மாட்ட? சொல்லி நாளைக்கு காலைல பஸ் ஸ்டாண்டில் வந்து என்னன்னு கேட்க சொல்லுவோமா? எப்படி அது வரும்ல?
இவ்வளோ நேரம் நான் என்ன ஹிந்திலையா பேசிகிட்டு இருந்தேன் உனக்கு புரியாம? தமிழில் தானே பேசிகிட்டு இருந்தேன். திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கா? கிறுக்கி மாதிரி பண்ணாத, கடுப்பாகுது. நான் போகிறேன்.
ஏ வாடி உட்காரு, ஏன் போற?
ஏன் விருந்து வைக்க போறியா? எங்க அம்மா அங்கிட்ட ஆண்டி சாணி பூரா கூட்ட சொன்னுச்சு. உனக்கு என்னப்பா, உனக்கு உங்க அம்மாவே எல்லா வேலையும் பார்த்து வச்சிரும் சித்தி.
அது உன் புருஷன் கூட வா, தலைவாழ விருந்தே வச்சிட்றேன்.
நான் போய் வேலை இருக்குடி, கிளம்புறேன். சரிடி பாய். சொல்லிடு பெரியமாட்ட, இல்லைன்னா நானே சொல்லிடுவேன் நாளைக்கு காலைல வந்து.
இல்லடி நீ சொல்கிற மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குல்ல, சொல்லணும் தான் அம்மாட்ட சொல்லி காலைல கூட்டிகிட்டு வந்து என்னன்னு கேட்க சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம்.
ஏண்டி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தா என்ன?
நீ வேறடி, விளக்க மாத்த தூக்கிட்டு எங்கள் அம்மா இங்கே வந்துடும். அதுவும் புது விளக்க மாதிரி சீச்சு வச்சிருச்சுக்கு, அதில் அடித்தா பொளிச்சு பொளிச்சுன்னு வலிக்கும். புதுசு விட பழசு ரொம்ப வலிக்கும் தான். பழசு கட்டட்டேன்னு இருக்கும், புதுசு சலுப்பு சலுப்புன்னு வலிக்கும். நான் போயிடுறேன், பாய்டி. எம்மா எம்மா ஐசக்கா, அம்மா பெரிய பதா வீட்டுக்கு போயிருச்சு.
என்னடி சொல்ற, எப்படி போச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்.
அப்படியா? வரத்துக்கு லேட் ஆகுமாமா?
தெரியலக்கா.
சோறு குழம்பு ஆக்கிருச்சோ?
ஆ அதெல்லாம் முதவே ஆக்கி வச்சுட்டு தான் போயிருச்சு.
அப்ப கண்டிப்பா கதை பேசிட்டு லேட்டாக தான் வரும். சரிடி.
அக்கா, நீ போறியா? நானும் வரேன்.
இல்ல இல்ல நான் போகல, பவித்ரா வீட்டுக்கு போறேன்.
அம்மாட்ட போனீன்னா சொல்லு, நானும் வரேன்.
இல்லடி நான் போகல. ம் அம்மா வேற பெரிய பத்தா வீட்டுக்கு போயிடுச்சா, டைரக்டா அங்கே போய் சொல்லிடுவோமா? ஆமாம் அதான் கரெக்டு, நேராக போய் அங்கேயே சொல்லிடலாம்.
இந்த மல்லியா குடி, வர காப்பி தான். பால் காப்பியெல்லாம் நான் போடுறதில்ல. என்னைக்காவது இந்த வர காப்பியை போட்டு சுருக்குன்னு குடிப்பேன். என்னைக்காவது என்ன சாயங்காலம் ஆனால் போட்டால் தான் மண்டையே சுறுசுறுப்பாக இருக்கும். புடித்தா. ஏன் பெரியத்த கரெக்டாக நீ வர காப்பி போடுற நேரத்துக்கு உன் வீட்டுக்கு நான் வந்துடுறேன்ல? ஆமாம் ஆமாம், இல்லை மூக்கில் மோப்ப எடுத்து வந்துடுறேன். ஆமரை இருக்காளா போயிட்டாளா? இருக்கா இருக்கா. தலை வலிக்குதுன்னா சத்தோட பர்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பிள்ளையெல்லாம் விளாண்டுட்டு இருந்துச்சு. வந்தேன் பெரியத்த, உன்னை இப்படி பார்த்துட்டு போலான்னு. உன்கிட்ட சந்த நேரம் பேசிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால தான் வந்தேன். அவளையும் தூங்க சொன்னேன்னா சரி உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு. சரி இந்தா குடி, குடு குடு, எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கு. பெரியத்த இந்த கப்பு எது உனக்கு?
அது இந்த பத்து ரூபா கடை போட்டிருக்கானுவ பத்தியா? அங்கே ஒரு நாள் போனேன் டி, இந்த கப்பு பதினஞ்சு ரூபா தான். யாராவது வந்தா போனால் அந்த கப்பில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒன்னே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நீ வந்ததும் உனக்கு கொடுத்துட்டேன் பத்தியா?
அப்போ எனக்காண்டி தான் இந்த கப்பு வாங்கினியோ? பரவாயில்ல பெரியத்த, எனக்காவது யூஸ் ஆகுதுல்ல.
ஆமாம் ஆமாம், உனக்காண்டியே இந்த கப்பு இருந்திருக்கும் போல. குடித்தா.
சரி சரி குடிக்கிறேன்.
அம்மா சோறு குழம்பெல்லாம் ஆக்கிட்டா வந்த?
ஆமாம், வந்தாங்கன்னா நேரம் போகிறதே தெரியாது. ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு உட்காந்துருப்போமா. சரின்ட்டு குழம்பையும் வச்சு வச்சுட்டு, குழம்பு என்ன மத்தியானம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு உமையன். அந்த மீனை தான் போட்டு குழம்பு வச்சு கொஞ்சத்தை வறுத்து வச்சேன் தாமரைக்கு. சாப்பிட்டுட்டு இருக்குது. மீதி குழம்பு எல்லாம் இருக்குது. ஐஸு நேரம் வந்திருப்பா, சாப்பிட்றாளா என்னன்னு தெரியல. நான் இருந்தால் தான் சாப்பிடுவா சொன்னேன்னா. அதுவும் இந்த மீன் குழம்பு கறி குழம்புனா சாப்பிடுவா பெரியத்த, இல்லைன்னா சாயங்காலம் சாப்பிட மாட்டா. வந்திருப்பா நேரம் தேடினாலே என்னமோ. பவிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், பெரியப்பத்தா வீட்டுக்கு போகிறேன்டின்னு. சரிம்மா அண்ணா ஐசிட்ட சொல்லியிருப்பா. அதாவது சுத்தனோட வந்து உட்காந்து பேசினா நல்லா இருக்கும் இல்லையா? தாமரையும் தூங்க சொன்னேன்னா தலை வலிக்குதுன்ட்டு சரி உன்ட்டேன் பார்த்துட்டு போன்ட்டு வந்தேன் தா. அத்தே உனக்கு குழம்பு கொடுக்கலன்னது நினைக்காத.
அடி போடி என்கிட்ட. நேற்று கொடுத்த கறி குழம்பு இன்ன வரைக்கும் நான் சாப்பிட்றேன். இந்தா போய் பாரு, இன்னும் நாலு துண்டமும் கறியும் குழம்பும் இருக்குது. நீ கொடுத்துருந்தாலும் வேணாண்டின்னு இருப்பேன்.
அதுக்கு இல்லை, உனக்கு குழம்பை எடுத்து வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன். போய் பவிட்ட கொடுத்து விட்றேன்.
ஏனா மல்லியா, ஏன் மல்லியா சும்மா கிடடி அங்கிட்டு. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நேற்று கொடுத்த குழம்பு அப்படியே இருக்கு, வாங்கிட்டு வந்த காய்கறி அப்படியே இருக்கு. நீ தான் என்னத்தையாவது இப்படி கொடுத்துட்றியே, அப்புறம் நான் எங்கிட்டு குழம்பு வைக்க? தாமரை வந்ததுலேருந்து எனக்கு நீ குழம்பு கொடுத்து விட்டுற. நான் வாங்கின காய்கறிலாம் காஞ்சு தான் இன்னைக்கு தக்காளி பழம் அழுகி போச்சு, காய் காஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? தூக்கி போட்டுட்டேன்.
அப்படியா? நான் தான் சொன்னோம்ல அன்னைக்கே என்னத்த காய்கறி வாங்கினா வாங்காதத்தன்னு.
ம், என் தங்கச்சிக்காரிக்கு தெரிஞ்சா காஞ்சு கிடப்பா, எப்போ பார்த்தாலும் குழம்பு கொடுத்து விட்றாளுவன்னு. ஏண்டி
நல்லா தானே பெரியத்த பேசிகிட்டு இருக்கோம், என்னத்துக்கு அதை இடையில பேசுகிற? சும்மானு கடை.
சப்பா என்ன செய்ய, அவ செய்ய வேண்டியதெல்லாம் அவ மருமக நீ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. எங்கிட்ட கடவுள் ஒரு பக்கம் எனக்கு கண்ணை தான் திறக்குது. ஐஸ் வாரா.
ஐசே வாத்தா, தேடிட்டு வந்துட்டியா? யார் சொன்னா நான் இங்கே இருக்கேன்னு? கவி சொன்னாம்மா. எங்கன்னு கேட்டேன், இங்கே இருக்கதா சொன்னான். அப்படியே? ஆமாம். ஆ ஆயா வா, இப்படி உட்காரு வா. அப்பதான் நான் உன் மடியில தான் உட்காருவேன். வாடி சாமி, உனக்கு இல்லாத மடியா? வா, அப்பதான் மடியில உட்காரு. அப்பதான் எனக்கு ஏழு கழுத வயசாயிருச்சு, உன் மடியில உட்கார சொல்ற, தாங்கிக்கிருவியா? அது கூட அப்பதான் தாங்கிக்க மாட்டேனா? தாங்கிக்கிருவேன் வா. சரி நகரி உட்காடுறேன். ஆடி அடியே, அப்பத்தா சொல்லுதுன்னு நீ உட்கார போறியாக்கும்? அமுக்கி தள்ளிடுவ. பாவம் அதுவே வயசான மனுஷி. அம்மா வர காப்பியா? எனக்கு மீன் குழம்பு வச்சிருந்தேனேதா, சாப்பிடலையா நீ? ம் ம் இந்த பவி சொல்லவே இல்லைம்மா மீன் குழம்புன்னு. இல்லைன்னா சாப்பிட்டாது வந்திருப்பேன். உன்னை கூப்பிட்டு பார்த்தே காணும், பவி இங்கே வந்துட்டதா சொன்னாலா அதான் வந்துட்டேன். இல்லைன்னா சாப்பிட்ருக்கலாம், பசிக்குது தான். அந்த வரக்காப்பியை கொடு. இருட்டி உனக்கு போட்டு எடுத்தாரேன், அதை அம்மாளுக்கு கொடுத்தேன். போட்டு எடுத்துட்டு வரியா? வேண்டாம் வேணாம் விடு, எனக்கு வேண்டாம். பாவம் நீ எனக்காக போய் போடுவியா என்ன? இருட்டி ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தாரேன், உட்காரு. அப்பத்தா வேணாம் உட்காரு, எம்பிட்டு நேரம் ஆகுது. இதே நான் இதை கொடுக்குறதே, நீ சும்மா நீ இருத்தே, நீ போய் போட வேணாம். இருக்கட்டும் இல்லையா, வாரேன். அப்பதான் கேட்காதம்மா, ரொம்ப பாசம். ஆமா ஆமா வா உட்காரு. ஏம்மா உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் நான் அங்கேருந்து வந்தேனே. என்னதுடி? ஏம்மா பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு நாளாக ஒரு சம்பவம் நடக்குது. நேற்று காலேஜ் போகும்போது அங்கே டெய்லிக்கு ஒரு பூக்காரம்மா பூ விற்கும் பார்த்தியா, பார்த்துருப்ப நீ. அதை கூட தான் நீ பேசுவியே. அதுக்கு நான் என்னத்த பேசுகிறேன், பூ வாங்கினா பேசுவேன், தெரியாது எனக்கு பக்கத்து ஊர் பிள்ளை. ஆமாம்மா, அது எப்போ பூ விற்கிது. நேற்று பார்த்தா நாலு முளை பூவை ஃப்ரீயாக கொடுத்துச்சுன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு பார்க்குறேன் ஒரு கூட பூ இந்தான்னு சும்மா கொடுக்குதுமா. அதில் அவ்வளோ பூ இருக்குது, எப்படி சும்மா கொடுக்க முடியும்? ஐய், ஒரு கூட பூ கொடுத்துச்சா, கொண்டு வந்துட்டியா? பூசாமணி நான் சொல்கிறத கேளு முதல்ல. சிரிப்பை பாரு, உனக்கு கொடுத்துச்சானோன. நான் பக்கத்து பூக்கடையில் கொடுத்துட்டேன், அந்த பூவை ஃப்ரீயாகவே கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. வேணாம் வேணாம்னாலும் கேட்க மாட்டேங்குதுமா, இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்குது, காசும் வாங்க மாட்டேங்குது. மா நாளைக்கு காலைல வந்து என்னன்னு கேளு அதுட்ட, ஏன் இப்படி பூ கொடுக்குற பூ கொடுக்குறேன்னு. மா ஒரு முளை பூவெல்லாம் நூற்றம்பது ரூபா விற்கிதான், அது ஒரு கூட பூ கொடுக்குதுன்னா என்ன ரீசனுக்காக கொடுக்குதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. மா அது பாட்டுக்கு ஏதாவது மந்திரம் கிந்திரம் பண்ணிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது? நீ என்னன்னு வந்து கேளுமா, பயமாக இருக்கு. அப்படி சொல்கிறியா டீ? அதுவும் கரெக்டு தான். இவ்வளோ ரேட்டு விற்கும் போது இந்த பிள்ளை ஒரு கூடையும் தருது அப்படின்னா யோசிக்கிற நான் மாதிரி தானே இருக்குது. கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. அம்மா கேட்குற என்னன்னு சரியா? கண்டிப்பாக வந்து கேளுமா ப்ளீஸ்மா. கேட்குறோம் டீ, வாரேன் காலையில் வாரேன். அவள் ஏன் தாரா எதுக்கு தாரான்னு அவளை நாலு வார்த்தை கேட்டால் சரியா போச்சு, சொல்லுவாள்ல பதிலு. ம் சரிம்மா. அப்பதான் நான் வீட்டுக்கு போகிறேன், காஃபி போடாத. போட்டிருக்கும் டீ, பாவம் இரு குடிச்சிட்டு போவோம். சொல்கிறதே கேட்காம போட்டுருச்சு பாரேன்.
என்னடா இது பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆளை காணும். சப்பா, நேற்று அந்த பையன் வந்தேன், காசை கொடுத்து அந்த பிளேட்டை அப்படியே கடத்திட்டு போயாச்சு. இன்னைக்கு ஒரு ஆளை காணுமே. இன்னைக்கு கூட ஃபுல்லாக அதில் பூ கொண்டு வந்துட்டோம். எப்படி அந்த பையன் வந்துட்டானா தேவையில்ல. டெய்லிக்கும் டெய்லிக்கும் அவன் வந்துட்டானா கூட டெய்லி விற்றுட்டு போயிடலாம் அந்த பிள்ளைகிட்டே. நேற்று அந்த பூ பூரா அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கோம்? அது எதுக்கு நமக்கு? அந்த பிள்ளை என்ன ஒன்றா நமக்கு என்ன? எங்கிட்டோ நமக்கு சேல்ஸ் ஆச்சா, அதை தான் நம்ம பார்க்கணும். ஷப்பா, ஒருத்தருக்கான ஒரு ஈ காக்கா கூட பார்ப்போம் பார்ப்போம். இன்னும் அந்த பக்கியை வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்கும், நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
மேடம் நம்ம இன்னும் நம்மளை இன்னும் பார்க்கலடி. பார்க்காம இருக்காக. இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு எப்படி பூ கொடுக்குதுன்னு பார்த்துருவோம். பெரியம்மா வருது தானே? சொல்லுடி, பெரியம்மா வருது தானே?
ஆமாடி, வரேன்னு தான் என்கிட்ட சொன்னாக, கண்டிப்பாக வருவாக தான்.
இன்னைக்கு இருக்கு இந்த அம்மாவுக்கு.
பாவண்டி, தேவையில்லாமல் பண்ணுறோமோ, அம்மா கூப்பிட்டுருக்க கூடாதோ.
பேசாம இருந்துரு சொல்லிட்டேன். வர்ற கோவத்துக்கு அமைதியா நிக்கிற.
ஏ பிள்ளைலா, பூ வாங்கிக்கிறீங்களா?
ஆ என்ன நேத்தெல்லாம் ஃப்ரீயா கொடுத்த மாதிரி இருந்தது, இன்னைக்கு என்ன பூ வாங்கிக்கிறீங்களான்னு கேக்குறியா? ஏன் ஃப்ரீயா கொடுத்துட்டு போறது?
ஆ கொடுப்பாக கொடுப்பாக.
நேத்து மட்டும் ஒரு குடி வேணாம் வேணாங்க, ஏ புரி ஏ புரின்னு சோகமா அவ்வளோ சவுண்ட் வந்துச்சு. இன்னைக்கு என்ன கொடுப்பாக கொடுப்பாங்கங்கிறியா? நேத்து மட்டும் என்னத்துக்கா?
ஆ ஹலோ,
டச் ஃபோனை பத்தியாடி? நம்ம கூட டப்பா ஃபோன் மாதிரி வச்சிருக்கோம். அது எப்படி மாடலாக சூப்பர் ஃபோன் வச்சிருக்கு பாரு.
ஆ தம்பியா? சொல்லு தம்பி, இன்னைக்கு என்ன ஆளை காணும், எங்கே போனா? எனக்கு வியாபாரமே இல்லை தம்பி, கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல. அதான் உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். அந்த புள்ள கூட வந்துருச்சு தம்பி. ஜிபே போட்டியா? எம்புட்டு தம்பி? ரெண்டாயிரம் ரூபா பூ இருக்குது, நீ என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்க? ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா பரவாயில்ல. என்னப்பா நீ? அப்படியா, சரி போட்டு விட்டுறியா? இந்த பிளேட் நான் பூ கொடுக்கவா? சரியா, அப்பாடா.
இந்தா பூ கேட்டீல்ல, பிடிங்க, இந்தாங்க.
கூடையோடய வச்சுக்கோங்க, புடிங்க.
கூடையோட வச்சுக்கவா? ஆமா, இப்ப ஃபோன் பண்ணது உனக்கு யாரு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆ தருவேன் தருவேன் என்ன?
அது எங்கள் வீட்டில இருந்து ஃபோன் பண்ணாங்க, நான் சீக்கிரம் போகணும். புடி.
உங்களுக்கு ஒன்றும் வேணாம்.
புடிப்ல, பூவை போய் வேணாங்கிற, சும்மா தானே தரேன். காசா உன்கிட்ட கேட்டேன், புடிப்ல.
வேணான்னா விட்டுரு, அப்புறம் என்ன புடி புடி?
உன்னைய நான் சொல்லலை. இந்த பிள்ளை சவத்த பிள்ளை இந்தா, நல்ல கருப்பு கலர்ல இருந்து பேச்ச வரு. இவ சொல்ற மாதிரியே இன்னைக்கு இந்த மாதிரி தான் பூ கொடுத்துட்டு நிக்கா. மெண்டல் கிண்டல் பிடிச்சிருக்கா அவளுக்கு. எட்டியே, யாரு யாருங்க பூ வேணுமா? நான் பூவை வித்துட்டேனே, பூ இல்லையே. இந்த அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கணும். உங்களுக்கு பூ இல்லையேங்க. சாயங்காலமும் இங்கே தான் வருவேன், கொஞ்சமாக கொண்டு வருவேன், அப்போ வாங்கிக்கிடுங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அந்த சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்காளே அவ என் மக. டெய்லிக்கு என்ன அவகிட்ட கூடையா நேற்று பூவை கொடுத்துருக்க, முந்தா நாள் அவ்வளோ பூ கொடுத்துருக்க, எதுக்கு?
அவ அம்மாவா?
ஆமாம் ஆமாம், அது சும்மா தான் கொடுத்தேன், விற்க முடியல, அதான் கொடுத்துட்டு போனேன்.
பெரியம்மா துளி கூட நம்பாதி, அம்புட்டு போய்.
ஐயே, நீங்கள் நம்பாமல் இருக்காதியே, அதுதான் உண்மை.
இந்த பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்கிற வேலை வச்சுக்காத. பூ ரேட்டு அவ்வளோ விற்கிது, நீ ஒரு கூடையோட சும்மா கொடுத்துட்டு போகிற ஆளா? உன் வியாபாரத்தை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரெண்டு நாள் அந்த பிள்ளைகிட்ட பூவை கொடுக்குற, அது சும்மா சும்மா காசு வாங்காமல் கொடுக்குற. எதுக்கு கொடுக்குற, என்னத்துக்கு கொடுக்குறேன்னு எனக்கு இப்போ அந்த விஷயம் தெரிஞ்சாகணும். மரியாதைக்கு என்கிட்ட உண்மையை சொல்லிடு, அவ்வளோதான். அம்மா என்கிட்ட வந்து சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதா. ஏன் கொடுக்குறேன் எது கொடுக்குறேன்னா என்ன கேள்வி இதெல்லாம்? கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுக்குறேன், இதில் என்ன இருக்கு உனக்கு இப்போ? போங்கிட்டே வந்துருச்சு நல்லா. டா உன் மாலுக்கு இதை பூ கொடுத்துரு, நான் கிளம்புறேன். சொல்லுடினா தெனாவட்டா பேசுறியா நீ? எவ்வளோ திமிர் இருக்கணும் உனக்கெல்லாம், திமிரு பிடிச்சவ. பூவை எதுக்கு என் மக கிட்ட கொடுக்குற? சொல்லு, மரியாதைக்கு சொல்லிடு என்கிட்ட, அவ்வளோதான் நடக்கிறது வேற. ஆ முக்கியமாக உங்ககிட்ட சொல்லியே ஆகணுமா?